நம்ம உறவுகள் எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்க நல்லா இருக்கோம், நீங்க நல்லா இருக்கீங்களா? எதுக்காக இந்த பதிவுன்னு பாத்தீங்கன்னா,
எல்லாத்துக்கும் வணக்கங்க. எதுக்காக இந்த பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உறவுகள் எல்லாரும் சேர்ந்து நம்மளுக்கு கிடைச்ச ஒரு கிஃப்ட் கிடைச்சிருக்குது. நம்ம யூடியூப்ல இருந்து நம்மளுக்கு 1,00,000 ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர் வந்ததுனால நம்மளுக்கு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. இதோ பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்ட்டு இங்க பாருங்க.
நம்மளுக்கு சில்வர் பட்டன் வந்திருக்கு.
ஆமாங்க, இன்னும் ஓபன் பண்ணல, உங்களுக்காக தான் வெயிட்டிங்.
இங்க பாத்தீங்களா?
உங்க முன்னாடி ஓபன் பண்ணதுக்காக வெயிட்டிங்கு.
ஆமாங்க.
இருங்க, ஓபன் பண்ணியாச்சு.
ம்.
இன்னும் நான் வாங்கிட்டு வந்தா பிடிச்சி ஓபன் பண்ணல. எடு பாப்பா. டக் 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 டக்.
ம்.
கிளிக்காத பாப்பா, பத்திரமா வைக்கணும்.
அப்பா பயங்கர கெட்டியா இருக்குல்ல. ஆ.
வரமாட்டேங்குது.
எடு எடு.
வருவனா இதுக்குள்ள இருந்து
வந்துருச்சு வந்துருச்சு.
வந்துருச்சு.
இங்க பாருங்க, அது வந்து யூடியூப் தரப்புல இருந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க ஒரு ஃபார்ம் மாதிரி.
ஒரு ஃபார்ம் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ம்.
இந்த பாத்தீங்களா வந்திருக்குது.
ஐ பிளே பட்டன் வந்துருச்சு.
பிளே பட்டன் கிடைச்சிருக்குது. நம்ம விஜய் டிவியா யூடியூப் சேனலுக்கு வந்து வந்த மாதிரி இல்லை இந்த பட்டனு, ரொம்ப குட்டியூன்னு இருக்குது.
கைக்குள்ள அடங்கி இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு நம்மளுக்கு. வந்து இங்க பாருங்க, நம்ம 1,00,000 உறவுகளோட இன்னும் நிறைய உறவுகள் நம்மளுக்கு வருவாங்க கண்டிப்பா. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த பட்டன் கிடைச்சது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
அது எங்க ரெண்டாவது சேனல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நம்ம 1,00,000 சப்ஸ்கிரைப் இதுலயும் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறப்ப எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இது எல்லாமே வந்து உங்களால மட்டும்தான். ஏன்னா நீங்க இவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா நாங்க இவ்வளவு தூரம் கண்டிப்பா வந்திருக்க முடியாது.
கண்டிப்பா வர முடியாது. ஆமா,
இவ்வளவு சீக்கிரமா எங்களால வந்து இந்த சில்வர் பிளே பட்டன் வந்து எங்களால வாங்கியிருக்க முடியாது.
குட்டி உண்டு அழகா இருக்குது, சூப்பரா இருக்குது.
ரொம்ப குழந்தையாட்ட கை குழந்தையாட்ட அழகா இருக்கு.
கை குழந்தையா இருக்குது. இது ரொம்ப சின்னதா இருக்குது, ஆனா நல்லா இருக்குது, சூப்பரா இருக்குது.
எங்களுடைய சந்தோஷத்துக்கு அளவே இல்லைன்னு சொல்ல முடியல.
நல்லா
ஏன்னா வந்துருச்சுன்னு சொல்லி ஃபோன் வந்தோடனே எங்களுக்கு அவ்வளவு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ரொம்ப சந்தோஷமா போச்சு.
ஏன்னா அந்த சேனலுக்கு நாங்கள் சில்வர் பட்டன் வாங்குறதுக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டோம். இந்த சேனலுக்கு வந்து நம்ம உறவுகள் வந்து சீக்கிரமாவே வந்துட்டாங்க. எங்களுக்கு இது சீக்கிரமா கிடைச்சிருச்சு.
ரொம்ப சந்தோஷம். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம அந்த சேனல்ல கொஞ்சம் நிறைய வீடியோ போட்டு அதனால நம்ம முகம் தெரிஞ்சுது.
ஆமா.
அதனால டக்குன்னு உள்ள வந்துட்டீங்க.
ம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இன்னும் அடுத்த லெவல்ல நம்ம போகணும். எல்லாரும் சேர்ந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்க. இன்னும் நல்ல நல்ல வீடியோவை நாங்க கண்டிப்பா கொடுப்போம்.
கண்டிப்பா போடுவோம்.
நம்ம உறவுகளோட சப்போர்ட்டை இருக்கிற வரைக்கும் என்னைக்குமே நாங்க கண்டிப்பா ஜெயிப்போம். ஓகே, சந்தோஷத்துல என்ன,
அதே எங்களுக்கு வந்த சந்தோஷத்துல அந்த ஃபர்ஸ்ட் வீடியோல இதே மாதிரிதான் என்ன பேசுனது, நம்மள பேசி வச்சு பேசக்கூடாது அந்த இடத்துல.
ஆனா கண்டிப்பா இது கிடைக்கிறதுக்கு நீங்க மட்டும்தான் காரணம்.
கண்டிப்பா.